Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸ் ரோட்டு மேலே ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் நம்மளே பார்க்க போகிறோம். நண்பர்களே, திண்டுக்கல் டு திருச்சி போகிற ஃபோர் வேஸ் ஃபோர் வே ஹைவேஸில் அது நமக்கு இந்த கட் ரோடு பேஸில் கட் ரோடில் ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டு கார்னர் ஃப்ளாட் இது. நமக்கு பேக்கரி அல்லது ஹோட்டல் ஹோட்டல் கடை இந்த மாதிரி கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான சைட் வந்து நம்ம அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சதுரடி வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் சதுரடி சொல்கிறாங்க. ஸோ நம்ம பேசிக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறோம், நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்த பின்னாடி விற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த போஸ்ட் தெரியும் பாருங்க. இந்த போஸ்ட்டில் இந்த போஸ்ட்ல இருந்து ஆரம்பமாகுது. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த ரெட் கலர் கல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரெட் கலர் கல்லுல இருந்து இந்த அங்கே ஒரு ரெட் கலர் கல், அந்த ரெட் கலர் கல் வரைக்கும் இது பெர்த்து. லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் நம்ம ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட எழுபது அடி ஃப்ரண்டேஜ் மட்டுமே நமக்கு எழுபது அடி கிடைக்குது. அதே போல் இந்த இபி போஸ்ட் ஒன்று நம்ம இடத்துலயே தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் இந்த இபி போஸ்ட்டையும் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர். நமக்கு காம்ப்ளெக்ஸ் கட்டவும் இல்லை ஒரு பேக்கரி, ஹோட்டல் கடை இந்த மாதிரி ஹைவேஸ் மேலே நம்ம போடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணாண்டிப்பட்டி அப்படிங்கிற ப- ஊர் பஸ் ஸ்டாப்ல இருந்து சும்மா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான். இன்னும் ஒரு தவிட்டு மில் இருக்குது. இந்த மில்லை தாண்டினோடனே மூணாண்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்பு. அதே போல் வர்ற இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்னா வண்டிகள் நிப்பாட்டி நமக்கு டீ சாப்பிடவோ பேக்கிங் ஹோட்டலுக்கோ வர்றதுக்கு ஒரு நல்ல இடம் நண்பர்களே. அது இவ்வளோ ஒரு மெயினில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் சதுரடியே சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ விலை கம்மியான பட்ஜெட்டில் மெயினில் கிடைக்கிறதுங்க ரொம்ப ரேர் தான். ஸோ அர்ஜென்ட் சேல் தான் இந்த இடம். மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.